ரஷ்யா உக்ரைன் போர் சார், இப்போ ரீசெண்டாக கூட அதிநவீன கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை தாக்குதலை ரஷ்யா தொடுத்திருந்தாங்க. ஸோ இது இன்னும் தீவிரமடையுமா, இல்லைன்னா பின்னாடி வந்து இதுக்கு ஒரு முடிவு வருமா?
ஏன்னா உக்ரைன் வந்து அதிகமான அந்த அவங்களோட இதில் வந்து அடிக்கிறதுனால உக்ரைன் கண்டிப்பாக அடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவங்க ஃபஸ்ட்டு தடவையாக ஒரு மிசைல் கடலில் செலுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த கடலில் நார்தன் சீல ஏன்னா ஒரு இடத்துல இவங்க கடலில் செலுத்துறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ வடக்கு வடக்கில் இருக்கக்கூடிய கடலில் வந்து செலுத்துறதுக்கான வாய்ப்பு உண்டு. ரஷ்யாவுக்கு பார்டராக இருக்கக்கூடிய இது நாலு பக்கம் இருக்க இடத்துக்கு ஒரு ஆபத்தான சூழ்நிலை ஏற்படும். ஒன்று போலாண்ட், அதே நேரத்தில் யூரோப் கண்ட்ரி, ரஷ்யா, அது இல்லாமல் யுக்ரைன், இந்த நாலு கண்ட்ரியில் இருக்க சென்டராக இருக்கக்கூடிய அந்த கடலில் நார்தன் சீல வந்து இந்த ப்ராப்ளங்கள் ஏற்படும். ஒரு மெசைல்ஸ் கண்டிப்பாக அதுக்கான வழிகள் பண்ணுவாங்க. அப்படி அதை தள்ளிட்டா இவங்க மாஸ்கோலையோ இல்லைன்னா ரஷ்யாலேயோ இல்லைன்னா எதனா ஒரு இடத்துல இது மெசைல் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மூலிமா ஒரு பெரிய குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் பர்டிகுலராக இந்த சனி மாறினதுனால சனி வக்கரத்துலேருந்து வெளியே போயிட்டார். சனி வக்கரத்துலேருந்து வெளியே போயிட்டப்போ கும்பத்தில் தனித்து நிற்கிறப்போ அவரோட செயல்கள் அப்படி இருக்குது. அது இல்லாமல் ராகு நகர்ந்துன்னு வரான். ஸோ ராகு நகர்ந்துன்னு வரதுனால என்ன ப்ராப்ளம் வரப்போகிறதுனா இவர் போய் ராகுவோட வீட்டுக்கு போய் உட்காரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இந்த மாதிரி சூழ்நிலைகள் ஏற்படுத்தினால மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ராகுவும் ஒரு சாயா கிரகம், அதே நேரத்தில் சனியும் ஒரு நிழல் கிரகம். அவன் குருவோட வீட்டில் போய் உட்காடுறான். அப்படி ஒரு சொல்ல இந்த மாதிரி போர்கள் ஏற்படுறதுக்கான பெரிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ குரு பார்வை போய் மறையுது ரிஷபத்தில். ரிஷபத்தில் மறைய சொல்ல இந்த பிரவச்சனங்கள் ஏற்படுறதுக்கான அதிகமான வாய்ப்பு உண்டு. அது மாதிரி ஒரு மெசைல்ஸோ இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதுலேயோ அந்த மாதிரி நடந்த ஒரு இடத்துலையோ நிறைய கண்ட்ரிகள் சர சரன்னு வந்து சண்டைகள் ஏற்படுத்திக்கின்னு அடங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. டிசம்பர் ஆறாம் தேதியிலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளே சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்படி நடந்ததுன்னா இந்த டிசம்பர் மாதம் இந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக ஓங்கும். அது கிரகச்சாரத்திலே அமைஞ்சிருக்கு. அப்படி அது நடக்கலைன்னா பிப்ரவரி மாதம் இந்த சண்டைகள் ஓயும். அப்படி சண்டைகள் ஓய்ந்தாலும் சில கண்ட்ரி, அதாவது சில கண்ட்ரியாக இருக்கக்கூடிய ஒரு பிரசிடெண்ட்டோ இல்லை பிரைம் மினிஸ்டரோ பிரதமர் அவங்க வந்து இந்த சண்டையை விட மாட்டாங்க. இந்த சண்டையை ப்ரோலாங் பண்ணுவாங்க. இது ஏப்ரலில் அப்படி ப்ரோலாங் ஆனால் பெரிய பிரச்சனையை ஏற்படும். அப்படி ஏற்படலைன்னா பிப்ரவரி மாதம் அது கண்டிப்பாக குறைஞ்சிருன்றதை சொல்கிறேன்.